தூங்கும் போதும் நம் நிதிநிலையை மேம்படுத்த முடியுமா? அதிர்ஷ்டத்தை ஈர்க்க முடியுமா? மன நிம்மதியை பெற சிறிய பரிகாரம் போதுமா? ஆம், உங்கள் தலையணையின் கீழே சில பொருட்களை வைக்க மட்டும் போதும். இந்த வீடியோவின் கடைசி வரை பாருங்கள். ஏன் இது பலரின் வாழ்க்கையை மாற்றியிருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் அருள்பாதை நண்பர்களே. தலையணைக்கு கீழே வைக்கப்படும் சில பொருட்கள் நம் வாழ்க்கையில் உண்மையிலேயே அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் நிம்மதியையும் கொண்டு வரும் என்று சொன்னால் நம்புவீர்களா? இது வெறும் பழக்கமா? இல்லையா ஒரு வாஸ்து ரகசியமா? இன்று நாம் 5 ஆச்சரியமான ஆன்மீக பொருட்கள் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவின் கடைசி வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தகவல் காத்திருக்கிறது. நாணயம், செல்வம் வளர்க்கும் சக்தி. தலையணைக்கு அடியில் 1 ரூபாய் அல்லது 5 நாணயம் வைக்கச் சொல்வது சாதாரண விஷயமல்ல. வாஸ்து சாஸ்திரப்படி நாணயம் என்பது நிலையான செல்வ சக்தியை அதிகப்படுத்துகிறது. நம் உடல் தூங்கும்போது ஒரு சக்தியை வெளியிடுகிறது. அந்த சக்திக்கு கீழே ஒரு நாணயம் இருந்தால் அது அதிசக்தியாக மாறி நம் பண நிலையை மேம்படுத்தும். முக்கியமாக வியாழக்கிழமை முதல் இதை தொடங்கினால் அதிர்ஷ்ட சக்தி அதிகமாகும். எதிர்பாராத வருமானம், தடைப்பட்ட பண விஷயங்களில் தீர்வு கிடைக்கும். ஏலக்காய், மனநிம்மதி, நேர்மறை எண்ணங்கள். 5 ஏலக்காயை ஒரு துணியில் கட்டி தலையணையின் கீழே வையுங்கள். ஏலக்காய் வாசனை மட்டுமல்ல, அதிர்வுகளை, வைப்ரேஷன்ஸ் மாற்றும் சக்தி வாய்ந்தது. இது மிகவும் பழமையான ஆயுர்வேத பரிகாரம். தூங்கும்போது மன அழுத்தம், கவலை, பயம் ஆகியவை குறையும். மேலும் முக்கியமானது, உங்கள் கனவுகளும் நேர்மறையாக மாறும். இரும்பு பொருள், கெட்ட கனவுகளுக்கு தடுப்பு. இது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் உண்மைதான். ஒரு சிறிய இரும்பு பொருளை, சாவி, சிறிய கத்தி அல்லது ஒரு பழைய இரும்பு நாணயம் தலையணையின் கீழே வையுங்கள். இது நம் மூளை வெளியிடும் மின்சார அதிர்வுகளை நிலைநிறுத்தும். இதனால் நம் கனவில் தோன்றும் பீதி, பயங்கர கனவுகள் குறையும். பூக்கள், மனநிம்மதி மற்றும் ஆன்மீக அமைதி. மனதில் அமைதி வேண்டுமா? தூக்கத்தின் தரம் மேம்பட வேண்டுமா? தினமும் மல்லிகைப்பூ அல்லது வேறு வாசனை நிறைந்த பூவை உங்கள் தலையணையின் கீழே வையுங்கள். பூவின் வாசனை உங்கள் மூளையின் பைனல் கிளாண்ட் மீது தாக்கம் ஏற்படுத்தி மெலாட்டோனின் உற்பத்தியை தூண்டுகிறது. இதுவே நல்ல தூக்கம் மற்றும் ஆன்ம நிம்மதிக்கு காரணமாகிறது. திசைகள், தூக்கத்திற்கு உகந்த சரியான திசைகள். எந்த திசையில் தூங்குகிறீர்கள் என்பதாலும் வாழ்க்கை பாதிக்கப்படும் வாய்ப்பு இருக்கிறது.
கிழக்கு ஞான சக்திக்கேற்ற திசை. தெற்கு உடல் சக்தி மற்றும் செல்வ வளர்ச்சிக்கேற்றது. விலக்கத்தக்க திசைகள் வடமேற்கு, வடகிழக்கு. இவை தூக்கத்தில் குழப்பம், மனச்சோர்வு போன்றவற்றை ஏற்படுத்தும். சரியான திசையில் தலை வைத்து மேலே கூறிய பொருட்களோடு தூங்கினால் அடுத்த நாள் இனிமையாக தொடங்கும். இவை அனைத்தும் வெறும் பழக்கங்கள் அல்ல. நம் முன்னோர்களால் பரிசுத்தமாக பரிமாறப்பட்ட ஆன்மீக அறிவின் ஒரு பகுதி. தலையணை என்பது தூங்குவதற்கான இடம் மட்டுமல்ல, அது நம் நம்பிக்கைகளும் சக்திகளும் சேரும் இடம். அதனால்தான் அந்த இடத்தில் சிறிய பரிகாரங்கள் கூட பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இந்த விஷயங்களை நீங்கள் ஏற்கனவே பின்பற்றுகிறீர்களா? உங்கள் அனுபவத்தை கீழே கமெண்டில் பகிருங்கள். மறக்காமல் எங்கள் அருள் பாதை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்து மற்றவர்களுடன் பகிரவும். இன்னும் பல ஆன்மீக ரகசியங்களை விரைவில் நாம் பகிரவிருப்போம்.